நம்ம வீட்டுக்கு புதுசா வாஷிங் மிஷின் வாங்கிட்டோம்.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மேடமால் துணி துவைக்க முடியலையா, அதனால வாஷிங் மிஷின் எடுக்கல, விசாரிக்க போக போகிறோம். எப்படி ஒரு 4-5 கடை ஏறி இறங்கிட்டு அதுக்கப்புறம் எந்த கடையில் ரேட்டு கம்மியாக இருக்கோ அந்த கடையில் எடுக்கவும் முடியாது இன்றைக்கி.
இன்னைக்கு எடுக்க மாட்டோம், எப்படி ஒரு 2 நாள்னாச்சும் ஆயிடும்.
ஆமாம்
ஏன்னா விசாரிச்சு பார்த்துட்டு எடுக்க போகிறோம்.
ஆமாம்.
ரெண்டாவது நம்ம வந்து ப்ளவுஸ் எல்லாம் தைக்க கொடுக்காம வச்சுருக்கேன். இந்த எங்கள் மாமனார் வந்து இறந்ததுக்கு அளவுக்கு அந்த ப்ளவுஸ்லாம் நான் வந்து தைக்க கொடுக்காம வச்சுருக்கேன். அதையும் தைக்க கொடுத்துட்டு நம்ம வந்து விசாரிச்சுட்டு வரப்போகிறோம். அதை பற்றி நான் vlog தான் பார்க்க போகிறீங்க. என்ன மீனா விசாரிக்கிறதெல்லாம் ஒரு வீடியோவா அப்படின்னு நீங்கள் வந்து கேட்பீங்க. நம்மளால ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கே 4-5 கடை விசாரிச்சாரு, இது வாஷிங் மிஷினே சொல்லவா வேணும் அப்படின்ட்டு கூப்பிட்டு போகிறாரு. போயிட்டு எப்படி எந்த ரேட்டில் பார்க்க போகிறோம், என்ன பிராண்டில் பார்த்து வச்சுட்டு வர போகிறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த vlogல பார்க்க போகிறீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த இதில் எனக்கு ரன்னிங் ப்ளவுஸ் இல்லை, ரன்னிங் ப்ளவுஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். டேப்பை காணும், இல்லைன்னா நான் பார்ப்போம்.
மீனா
சொல்லு, டெய்லரிங் படிக்க வச்சு டெய்லர்கிட்டே துணி
மிஷின் வாங்கி கொடுத்து கடைசியில் கடையில தைக்கிற மாதிரி இருக்குது.
இன்னைக்கு மட்டுமா சொல்ற, ஜாக்கெட் தைக்க கொடுக்குறப்பெல்லாம் இருக்கா?
ஆர்மி 6:45 இருக்கு. ரன்னிங் ப்ளவுஸ்
இல்லை அதை கட் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா அப்படியே ப்ளவுஸ் இந்த கலர் இல்லையா?
கலர் இல்லை.
வேற எதுலையுமே இல்லைங்களா?
அது 80 பாயிண்ட் தான் இருக்கும். அது 80 பாயிண்ட்.
80.5.
இது ரெண்டு தான் முன்னாடி வச்சிருக்காங்க.
ஆஹா, இன்னும் இல்லைங்களே, கொடுக்கவும் இல்லை. இதான் இங்க வெளியே அப்படியே வச்சுக்கிட்டாங்க. ஜோதிகாவும் ராஜிகாவும்.
ஃபுல்லாக இல்லை, ஒவ்வொரு மீட்டரில் ஜாக்கெட் பிட்டு இருக்குல்ல, அதை அதை எடுத்து போடுங்க.
ஆ, எடுத்துருங்க, எடுறேன் கீழே ஓடு. அது போடலாமா?
ஆயா எனக்கு
எத்தனை எடுக்கிறேன்?
4 எடுப்போமா? ஆ, அது 2 கேட்டுச்சு, 4 எடுத்து போடுவோம் ஜாக்கெட். இல்லை
உள்ள இருக்கிற டஸ்ட்டு கலெக்டர் வராது, ட்ரம்மை க்ளீன் பண்ண அவசியம் கிடையாது. இன்னொன்று, இந்த ஸ்டிக்கோட ஒரு லீஃப். இந்த லீஃப் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு துணி வந்து வெயிட்டான துணி போடுறீங்கன்னா அந்த துணி வந்து கீழே மற்றதெல்லாம் சுற்றுறது வந்து கீழே தான் சுற்றிக்கிட்டு இருக்கும், மாறாது. ஆனால் இது அப்படி கிடையாது, ஒன்றோட ஒன்று கலந்து சுற்றும். கீழே இருக்க மேலே வரும், மேலே கீழே வரும். அதே மாதிரி இந்த ஸ்டிக்கு வந்து ஜிக்ஜாக்கில் அடிக்கும். ட்ரம் வந்து கிளாக் வைஸ் வச்சுருப்போ ரொட்டேஷன் வந்து எதிர்ப்புறதாக இருக்கப்போ உங்களுக்கு என்னென்னா தண்ணியில் வந்து துணி அடித்து துவைக்கணும்.
இப்ப நம்ம வந்து கோழி சாப்பிட்றதுக்காக வந்திருக்கோம். கோழியை வாங்கிட்டு காசு கொடுக்காம வருது இந்த பையன்.
அடா அடா என்ன
இங்கிட்டு ரெண்டு தட்டி குடியா எனக்கு ஒண்ணு.
ஜாடி.
கேளு, கண்ணாடி ஜாடி தான் இந்த இருக்குல்ல. மரக்கலர் வாங்கிருச்சுன்னு மரக்கலர்.
அது வாங்குவா.
ம், எவ்வளோன்னு கேளு.
இந்த ஜாடி எவ்வளோ என் பாப்பா? இந்த உப்பு போட்டு வைப்பாங்களே, உப்பு புளி இதெல்லாம் போட்டு வைப்பாங்க ஜாடி.
சின்ன ஜாடி தான்ல, அதுக்கு ஏன் பெருசாக காமிச்சு? சின்ன ஜாடி, அந்த சின்னது.
சின்னது.
இதுல இருக்கிறது 80, இது 70.
ஆ
மேலே இருக்கிறதெல்லாம் ரேட்டு கூட இருக்கு. 250, 180.
சரி, இதே வாங்கிக்குவோமா? கொஞ்சம் பெருசாவே வாங்கிக்குவோம். தூள் உப்பு கொட்டுறது கை வச்சு உட்காந்து. கலர் இருக்கிறது எவ்வளோ? 70?
இது 70, அது 80.
இது இந்த பொண்ணு போட்டா ஆரி ஒர்க். இது என்னது? என்ன எம்ப்ராய்டிங்?
எம்ப்ராய்டிங்
சாரி மறந்து போச்சு. எம்ப்ராய்டிங் இல்ல, எம்ப்ராய்டிலே நிறைய இது இருக்குல்ல.
இருக்கு. அது மொபைல்ல பார்த்து போட்டா.
ஓ அப்படியா, நல்லா இருக்கு. இந்த பொண்ணு 10th தான் படிக்குது. ஆனா பிளவுஸ் தைக்கிறாள, இது போட்டுட்டு இருக்காள. ஆரி ஒர்க்லாம் யார் போடுவா? நீங்களே போட்டுருவீங்களா? நீங்களே போட்டுருவீங்களா?
ஆரி ஒர்க் நாங்களும் போடுவோம், கஸ்டமரும் போட்டுருவோம்.
ஓ அப்படியா. இது வந்து இந்த பிளெயின் ஃப்ராக்ல வந்து இவங்க வந்து ஸ்டோன் ஒர்க் போட்டிருக்காங்க. இது ஒண்ணு, இது அப்புறம் அது எல்லாம் கையிலேயே வச்சிருக்காங்க. நல்லா இருக்கு.
இதெல்லாம் ஒரே மாதிரி தானே இருக்கு.
இல்ல இது ரெண்டு ஒரு டிசைன், இது வேற டிசைன்.
அது சென்டரில் மட்டும் வேற டிசைன் கொடுத்துருப்போம்.
நல்லா இருக்கு. இப்போ நம்ம வந்து எங்க மாமியார் வீட்டுக்கு வந்து வந்திருக்கோம். இங்க ஒருத்தர் வந்து நாய் வளர்க்குறாரா. நாய் இங்க உள்ளாளுக்கே சோறு போட்டு வளர்க்க முடியல, நீங்க ஆயா புலம்பிக்கிட்டு இருக்குது. இதுல நாய் வளர்க்குறாரா. நாய்
நல்லா தான் இருக்கு.
எங்க ஒரு நாய் வளர்த்தா பத்தலையா? ஏன் ரெண்டு? என் ஜோடி அதே வளர்ப்பீங்களோ?
ம்.
அண்ணன் தம்பியா ரெண்டும்? அண்ணன் தம்பியா? யார்கிட்ட நாய்?
மாமன் மச்சான்.
என் மாமி வச்சா.
என்ன என்ன இது?
டோலு போலு.
இங்க ஒரு ஆயா பால் வாங்கி ஊத்த முடியாம இருக்குது.
பசங்க வெரி ஸ்மார்ட், ஆனா அம்மா அளவுக்கு இல்ல. அதனால ஜென்டீன் இது துணிகளை ஜென்டலா செய்யறது புதுசு மாதிரி பிரகாசிக்க வைக்குது.
பணியாரம், தோசை, சாம்பார் சாப்பிடு.
ஜென்டீன்.
இப்போதான் நம்ம வந்து எங்கள் மாமியார் வீட்டில் இருந்து வந்தோம். நம்ம திண்டுக்கல் போயிட்டு தம்பியை வந்து காலையிலே நம்ம வந்து எங்கள் நாத்தனார் வீட்டில் விட்டுட்டு போயிருந்தோம். அவங்க கொண்டாந்து எங்கள் மாமியார் வீட்டில் வந்து விட்டுருந்தாங்க. நம்ம திண்டுக்கல் போயிட்டு எங்கள் மாமியார் வீட்டில் போயிட்டு சாப்பிட்டு தம்பியை தூக்கிட்டு நம்ம இப்போ தான் நம்ம வீட்டுக்கே வந்தோம். இதில் பேட் நியூஸ் என்ன அப்படின்னா, நான் ஆசை ஆசையாக போனேன். வாஷிங் மிஷின் இன்னைக்கு வாங்காட்டி கூட நம்ம வாங்கிடலாம், போய் பார்த்து வச்சுட்டு வரலாம், என்னென்ன பிராண்ட் வாங்க போகிறோம், எந்த பிராண்டில் வாஷிங் மிஷின் வாங்க போகிறோம், எந்த ரேட்டுக்குள்ளே வரப்போகுது அப்படின்ட்டு ஆசை ஆசையாக போனேன். அங்கே போய் ஒன்று பெரிய ஒரு ட்விஸ்ட் ஆகிப்போச்சு. என்ன அப்படின்னா, யோஜி யோஜி ஒரு நிமிஷம் அமைதியா
காட்டுக்குள்ள ஓடி போயிடும்.
அம்மா பேசி வாய் மூடு, ஓடிடும், வாய் மூடு.
காட்டுக்குள்ள ஓடி போய்
பெரிய ஒரு ட்விஸ்ட் ஆகிப்போச்சு. என்ன அப்படின்னா, நீங்கள் நம்ம வந்து சிண்டெக்ஸ் வந்து மேலே வந்து வைக்க முடியும், வைக்கலை, கீழே தான் நம்ம வந்து வச்சுருக்கோம். குறைஞ்சது ஒரு 12 அடியிலேருந்து 13 அடின்னு வச்சு மேலே சிண்டெக்ஸ் இருக்கணுமா, அப்போ தான் அந்த வாஷிங் மிஷினுக்கு வந்து தண்ணி வந்து இழுக்குமா. நம்ம 4 அடி கூட வராதாங்க, 4 அடி கூட வராது. அப்படின்றதுனால நம்ம ஓஸ் வச்சுருக்கோம், அதை போட்டு பண்ண முடியாது அப்படின்னு வாய்ப்பே இல்லை அப்படின்ட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் இருந்துட்டு இந்த நம்ம சிண்டெக்ஸுக்கு மேலே ஏற்றி வச்சு அப்படியே நீ வா நீ வா அப்படியே சொல்லு, அப்படியே நம்ம சிண்டெக்ஸை மேலே ஏற்றி வச்சு திருப்பி அந்த சிண்டெக்ஸுக்கு, ஏன்னா நம்ம யோஜி ஒரு நிமிஷம் அமைதி ஆ போ, ஏன்னா நம்ம அவங்க சொன்ன மாதிரி நம்ம சிண்டெக்ஸை மேலே ஏற்றி வச்சிடலாம், பிரச்சனை இல்லை.
கீழே போடு.
ஏன்னா திருப்பி சிண்டெக்ஸை மேலே ஏற்றி வைக்கிறதுக்கு ஒரு செலவாகும். திருப்பி நம்ம வந்து நம்ம ஊரில் வர தண்ணியை தான் நம்ம வந்து ஊர் பைப்பில் வரும்ல, தெரு பைப்பில் வரும்ல, அந்த தண்ணியை தான் நம்ம ஊரில் தண்ணி வரப்போ நம்ம வந்து சிண்டெக்ஸில் போட்டுட்ருக்கோம். அது அவ்வளோ ஒசரத்துக்கு ஏறாது. ஏன்னா நாங்களே ஒவ்வொரு சில நேரம் தண்ணி வரல அப்படிங்கிறதுனால நாங்களே பிடிச்சி பிடிச்சி தான் ஊற்றிட்டுருக்கோம். மோட்ரு போட்டு போட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், ஊர் வேலை விழுந்து எந்திரிக்க முடியாது. நீங்கள் மோட்ரு போடுறதுனால தானே எங்களுக்கு தண்ணி வரல அப்படி இப்படின்னு சொல்லி சண்டை கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால இந்த இதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது நம்மளால் வாஷிங் மிஷின் வந்து வாங்க முடியல. ரொம்ப கஷ்டமாக இருக்கு. ஏன் அப்படின்னா என்னால் சுத்தமாக துவைக்கவே முடியல, உட்காந்து துவைக்க முடியல. கிட்டத்தட்ட ஒரு தம்பி பிறந்ததுலேருந்தே நான் துணி அலசுறதே கிடையாது. மாமா தான் துணி அலசுவார். அவர் எவ்வளோ துணியாக இருந்தாலும் நான் துவைச்சி போட்டு போயிடுவேன். அவர் வந்து இந்த தண்ணியெல்லாம் பேசனில் வச்சுட்டு போயிடுவேன். அவர் வந்து அலசி வச்சுருவாரு, நான் எடுத்து காய போட்டுருவேன். அந்த மாதிரி தான் இன்னும் முற்றிலும் நடந்துட்டுருக்கு. அங்கிட்டும் இங்கிட்டும் போகிறோம், போயிட்டு வந்துட்டு அழுக்கு துணியெல்லாம் நம்மளால் கையில் துவைக்க முடியல. நம்ம துவைக்கணும்னு நினைக்கிறப்ப ஊரில் தண்ணி வர மாட்டேங்குது, சிண்டெக்ஸில் தண்ணி இருக்குது. ஓயாமல் மாற்றி மாற்றி இதில் இருக்கிறது அதில், அதில் இருக்கிறது இதில், அப்படியே மாற்றி மாற்றி துவைக்கிறதுனால அதே பெரிய தலைவலியாக இருக்குது. அதனால சரி ஒரு வாஷிங் மிஷினை வாங்கி போட்டுடலாம் அப்படின்னு நினச்சி நான் பிளான் பண்ணேன். நானும் கௌசி அக்கா பக்கத்து வீட்டுக்கார அக்கா சொன்னாங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க, எப்படி மீனா சிண்டெக்ஸ் வச்சுருக்கீங்க, எப்படி தண்ணியெல்லாம் ஏறி, நம்ம ஓஸ் வச்சுருக்கோம்லக்கா. நான் என்ன நினச்சேன்னா, சின்டெக்ஸில் இருக்க பைப்பையும் வாஷிங் மிஷினில் பைப்புக்கு போடுவாங்கள்ல அதையும் ஜாயின் பண்ணி விட்டா போகும்ல அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அப்படி பண்ண முடியாதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என் மாமா இருந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, உட்காரு தம்பி, என்ன தம்பி? மாமா இருந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, சரி விடு அப்படின்னு சொல்லிட்டாரு. என்னால் அதை ஏற்றுக்கவே முடியல. அதுதான் நான் என்னைய பொறுத்த வரைக்கும் நம்ம ஒன்று வாங்க போகிறோம் அப்படின்னா நான் இமேஜினேஷன் பண்ண ஆரம்பிச்சிருவேன். என்ன பண்ணிட்டேன் தெரியுமா, வாஷிங் மிஷின் வாங்கிட்டு இந்த இடத்துல தான் வைக்க போகிறேன். இந்த நீங்கள் என்னை எப்படி வேணா நினச்சிக்கோங்க, நான் இந்த பீரோ, ஏன்னா நாங்கள் இந்த வீட்டில் இருக்க பொருள் எல்லாமே நானும் அவரும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக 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 வாங்கினது.
யானை போய்
இந்த பீரோ எனக்கு இவர் மொத மொத வாங்கி கொடுத்தப்ப 2 நாளாங்க, 2 நாளாக அந்த பீரோவை பார்க்க, அப்படியே துடைக்க, அதை பீரோ பார்த்து நானாக சிரிக்க அப்படிமா இருந்தேன்.
யானை போய்
ஒரு தடவை நான் அதை பார்த்து இந்த பீரோ பார்த்து சிரிச்சுக்கிட்டு பேசிட்டு நின்றுருந்தேன்னா எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டார், என்னல லூசால நீ இதை பார்த்து பேசி நின்றுருக்க, அப்படி அவ்வளோ சந்தோஷமாடி அப்படின்னு சொல்லி கேட்டார். ஆமாம் அப்படின்னு. அந்த மாதிரி ஏன்னா நாங்கள் எங்கள் வீட்டுக்கு குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக சிறுக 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 சேமிச்சு வாங்குறோமா, அதெல்லாம் எனக்கு ஒரு ஆசை. நான் சரி இன்னைக்கு நம்ம வாஷிங் மிஷின் நம்ம இன்னைக்கு வாங்க மாட்டோம், இன்னும் 2 நாள் எப்படி இருந்தாலும் உறுதியாக வாங்கிடுவோம், துணி இன்னைக்கே சேர்த்து வச்சுட்டு எனக்கு அதே வயித்தெரிச்சலாக இருக்கு.
யானை போதும்
நீ துணி துவைக்கலாம் மீனான்னு கேட்டார். நான் இருந்து சொன்னேன், நம்ம வாஷிங் மிஷின் வாங்கிடுவோம், வாஷிங் மிஷினில் போட்டுக்கலாம் அப்படின்னு பெருமானமாக இருந்தேன். பெரிய அப்பா வச்சுட்டாங்க. நாளைக்கு நம்ம அவங்க மகனை உட்காந்து துணி துவைக்கணும்.
வீடு
அது ஒன்றும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை. எனக்கு சினிமா பாட்டை போட்டுவிட்டு நான் பேசாமல் இந்த ஓல்டு சாங்கு, இந்த எஸ்பிபி சாரு சாங்கு, அப்புறம் இளையராஜா சாரு அவங்களோட சாங்கெல்லாம் போட்டுவிட்டு நான் பேசாமல் துணி துவைக்க ஆரம்பிச்சேன்னா டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு ஓரமாக கஷ்டமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கப்புறமா அங்கே அப்படி சொல்லிட்டாங்களா, அதுக்கப்புறம் நம்ம ப்ளவுஸ் எடுத்துகிட்டு போயிருந்தோம்ல, சேரீ எடுத்துகிட்டு போயிருந்தோம்ல, அங்கே போனால் ஒவ்வொரு கடையில் ஒரு கடையில் 360 ரூபா சொல்கிறாங்க. லைனிங் ஜாக்கெட் இல்லை, ஜாக்கெட் பிட்டு தானேங்க, ஜாக்கெட் பிட்டு ஒரு கடையில் 360 ரூபா, இன்னொரு கடையில் 410 ரூபா, அதே பழைய கடையில் 100 ரூபா.
ஜாக்கெட்டு.
அட பாவிகளா அப்படின்னு சொல்லி யோசிச்சிருந்துட்டு நானும் அவரையும் யோசிச்சுட்டே இருந்தேன். அதில் வந்து என்னடா ஒரே கடையில் இவ்வளோ ரேட்டு டிஃப்ரென்ஸில் விற்கிறாங்களே அப்படின்னு நானாக நினச்சேன். அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராமில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க சாரீலாம் பார்த்தேன், ரேட்லாம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஒரு சாரீ வாங்கி குடி அப்படின்னு என்னை முதல்ல உள்ள சேலைக்கு முதல்ல ஜாக்கெட்டை தைய அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டாரு. நம்ம வந்து ஜாக்கெட்லாம் தைக்க கொடுத்துட்டு கொரியர் போடுறதெல்லாம் கொரியர் போட்டுட்டு சாரீ ட்ராப்பிங்லாம் கொரியர் போட்டுட்டு நம்ம வந்து வந்தாச்சு. ஓகே, இதுதான் நடந்தது. நம்ம வீட்டுக்கு புதுசாக வாஷிங் மிஷின் வாங்கிட்டோம் அப்படின்னு விளாக் போடலான்னு நான் நினச்சேன்.
யானை
ஆனால் அந்த விளாக் இனிமேல் போட முடியாது. ஏன் அப்படின்னா இப்படி ஒரு சுச்சுவேஷன் ஆகி போயிடுச்சு.
யானை
அதனால் நம்ம வீட்டை கட்டிட்டு வீட்டுக்கு மேலே சின்டெக்ஸ் மேலே ஏற்றுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து யோஜி ஒரு நிமிஷம் அமைதியாருமா, அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து வாஷிங் மிஷின் வாங்க முடியும்.
யானைய கடிக்க முடியாது. யானைய கடிக்க யானை கடிக்க
அது மட்டும் நம்ம கையிலேயே தான் துணி துவைக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம்.
இந்த
இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.
பாய்.
வந்து நீ பாய் சொல்லுவா.
பையன் சொல்லு, என்ன வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு பாய் சொல்லு. என்ன வச்சிருக்க இன்னைக்கு புதுசா?
யானாக்கு.
யானை வச்சிருக்கியா?
யார் வாங்கிட்டு வந்து கொடுத்தா?
ஈனாய்க்குட்ட.
அம்மா வாங்கி கொடுத்தாங்க சொன்னோம். இது யார் வாங்கி கொடுத்தா?
அம்மாய்க்கிட்ட.
அம்மா கிஸ் கொடு. இந்த கண்ணு கொடுங்க. இந்த கண்ணு.
சரி பாய் சொல்லிடுங்க.
இன்னொன்னு இன்னொன்னு இன்னொன்னு.
பாய். வாங்கி வீட்டுக்கு போட்டு வந்தோம்.
பாய் பாய்.
மாமா வீட்டுக்கு போட்டு வந்தோம்.
மாமா வீட்டுக்கு போயிட்டு வந்தாங்களா? வேற எங்கெங்க போனீங்க? பால்வாடி கட்ட அடிச்சிட்டாங்க இன்னைக்கு.
கத்த விட்டாங்க.
சரி பாய் சொல்லு. கண்ணு வெட்டி எல்லாத்துக்கும் பாய்.
பாய்.